அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. தற்சார்பு வாழ்வியல். தற்சார்பு வாழ்வியல் பெரும்பாலும் பொருளாதார கண்கொண்டு மட்டுமே பார்க்கப்படுகிறது. அதையும் கடந்து அறத்தினோடு வாழ்ந்தால் மட்டுமே தற்சார்பு வாழ்வு முழுமையடையும். நாங்கள் தற்சார்பு வாழ்வியலுக்கான அறம் சார்ந்த படிநிலைகளில் பயணிக்கத் துவங்கியுள்ளோம். தான் நினைத்ததை தான் நினைத்தபடியே தானே செய்யும் ஆற்றல் அமைத்துக் கொள்ளப் பெற்றால் அவனுக்கான புறவாழ்வு நகைப்பிற்கு உள்ளானாலும் அகவாழ்வு ஆனந்தமயமாக அமையும். நாம் இயற்கையையும் இறைவனையும் நேசிப்பதோடும் வணங்குவதோடும் கடந்து செல்லாமல் மூலத்தின் கூறுகளான இவ்விருவரையும் அரவணைக்கப் பழகுவோம். நம் இல்லங்களும் உள்ளங்களும் இறை உறையும் இறைவிடங்களாகட்டும். பல்லுயிர் ஓம்பி பல்லாண்டு வாழ்க!